கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால், கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 21/12/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் சனி. வழிபட வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனி பெருமான். குரோதி வருடம் மார்கழி மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமை, தேய்பிறை சஷ்டி. மாலை 3 மணி 10 நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை சப்தமி. மக நட்சத்திரம் காலை 6 மணி 53 நிமிடங்கள் வரை, பின் பூர நட்சத்திரம். தியாகியம் 22.50 நாளிகைக்கு. அமிர்த யோகம் 1.13 நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று கரிநாள். இன்று திருநள்ளாறு ஸ்ரீ சனீஸ்வர பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை செய்ய நன்று. இன்று கருட தரிசனம் செய்ய நன்று. இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:15 மணி முதல் 8:15 மணி வரை, மாலை 5:15 மணி முதல் 6 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, இரவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: உத்திராட நட்சத்திரம் காலை 6 மணி 53 நிமிடங்கள் வரை, பின் திருவோண நட்சத்திரம். திதி அதிதி. இன்றைய சூரிய உதயம் காலை 6 மணி 24 நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் தனுர் லக்னம். இருப்பு 4 நாளிகை 33 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய பாட்டி வைத்தியம்: ஜீரகத்தை வறுத்து பொடி செய்து மோரில் கலந்து சாப்பிட வயிற்று நோய்கள் குணமாகும். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் சாந்தம், ரிஷபம் வெற்றி, மிதுனம் விருத்தி, கடகம் லாபம், சிம்மம் உயர்வு, கன்னி முயற்சி, துலாம் யோகம், விருச்சகம் பரிவு, தனுசு கீர்த்தி, மகரம் நன்மை, கும்பம் நட்பு, மீனம் மேன்மை.